அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம இன்னைக்கு கத்திரி செடிகளுக்கு களைகள் அகற்றிருக்க நண்பர்களே. நம்ம களைகள் அகற்றுறதுக்கு இந்த பவர் ஹீட்டரை பயன்படுத்தி இருக்கோன்றதான் ஒரு விஷயம். இந்த பவர் ஹீட்டரை பயன்படுத்தி இன்னைக்கு களைகள் அகற்றும் போது கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் இந்த பவர் ஹீட்டரை ஓட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப கடினமானதாக இருந்தது. இந்த 4 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 300 ரூபா நம்ம பெட்ரோலை ஊற்றி ஓட்டியிருக்கோம் நண்பர்களே. இதே நம்ம ஆட்களை வச்சு இன்றைக்கி களைகள் அகற்றி இருந்தால் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 15 பேர் இந்த தோட்டத்தை களைகள் அகற்றிருப்பாங்க. இந்த 15 பேர் கிட்டத்தட்ட 120 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கோம். 120 மணி நேரம் வேலை செஞ்சு களைகள் அகற்ற வேண்டிய இடத்துல இன்றைக்கி 4 மணி நேரத்தில் நம்ம களைகள் ஓட்டியிருக்கேன்னா அதற்கு சாத்தியமானது நம்மளுடைய இந்த பவர் வீடர் தான்றதான் ஒரு விஷயம். இந்த பவர் வீடரில் இன்றைக்கி விவசாயம் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம 300 ரூபாயில் இந்த களைகள் அகற்றிருக்கோம் நண்பர்களே. இதை ஆட்களை வச்சு விவசாயம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 3600 ரூபாய் களைகள் அகற்ற வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட இந்த கத்திரி செடிகளுக்கு மட்டும் ஒரு 7 தடவை களைகள் அகற்றணும். 7 தடவை கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் கிட்ட நமக்கு செலவாகும். இப்போ இந்த 25,000 ரூபாயில் நமக்கு வந்து இந்த முறை நம்ம பவர் ஹீட்டரை பயன்படுத்தி இந்த கத்திரி விவசாயம் பண்ணுறதுனால நமக்கு காஸ்ட் வைஸ் நமக்கு குறையன்றது தான் ஒரு மாதம். நம்ம பவர் ஹீட்டரில் களைகள் அகற்றுறதுனால ஒரு 1500 ரூபாயில் நம்ம 60 நாட்கள் காய்கள் காய்க்கிற வரைக்கும் களைகளை வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு 2 களை 3 களைகளை நம்ம ஆட்களை வச்சு வெட்டி தான் ஆகணும். அதுக்கு மேலே நம்ம இயந்திரத்தை கொண்டு உழவு பண்ணோம்னா நம்மளுடைய காய்க்கும் திறன் குறைஞ்சிடும். இதனால் நமக்கு வந்து பவர் ஹீட்டரே இயந்திரங்களே பயன்படுத்தி களைகள் அகற்றுறது கிடையாது. காய்கள் காய்க்கும் போது அது வரைக்கும் நம்ம களைகள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 களைகளை இந்த மாதிரி ஓட்டிட்டனாலே நமக்கு ஒரு 1500 ரூபாயில் களைகள் முடிஞ்சிடும். இதே நம்ம ஆட்களை வச்சு களைகள் அகற்றும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 20,000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியது. அந்த செலவுகள் நமக்கு மிச்சமாகுது. அந்த லாபம் நமக்கு போதுமானதாக இருக்குன்றது என்னுடைய விவசாயத்துக்கு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க உதவுன்றது என்னுடைய கருத்து. யாருக்கெல்லாம் எங்களுடைய விவசாயம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.